பேலியோல அளவுக்கு அதிகமாக புரோட்டீன் சாப்பிட்றாங்க, அதனால கிட்னி காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல ஒரு சில நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லைன்னா அவங்க பேலியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற எச்சரிக்கையாக இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நாம புரோட்டீன் அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்றத தெரிஞ்சு, நம்ம உடலுடைய கட்டுமானத்துக்கு உதவுற பில்டிங் பிளாக்ஸ், சைட்டோஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்லப்படுற செல்களின் அஸ்திவாரம், நம்ம தசைகளுடைய முதுகெலும்பான ஆக்டின் அண்ட் மயோசின், நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செரிக்க உதவுற எல்லா வகையான என்சைம்கள், ரொம்ப முக்கியமான ஹார்மோனான இன்சுலின் அண்ட் பிட்யூட்ரி ஹார்மோன்கள், இம்யூனோகுளோபின் அப்படின்னு சொல்லப்படுற நோய் எதிர்ப்பு சக்தி, நம்ம உடல்ல நடக்கிற பல்லாயிரக்கணக்கான உயிர் சக்தி கொடுக்கிற வேதியியலை மாற்றங்களை செய்யும் என்சைம்கள், இது எல்லாமே புரோட்டீன் தான். குறிப்பா சொல்லணும்னா புரோட்டீன் அப்படின்ற ஒரு மீடியம் தான் நம்ம உடம்புடைய உயிர் நாடி. இது எதுல கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி, தாவர உணவுகள், அதாவது தாவர உணவுகள்ல ஒரு சில தாவர உணவுகள், அப்புறம் நட்ஸ், இது எல்லாத்துலேயுமே புரோட்டீன் கிடைக்குது. நம்ம உடம்புக்கு கிட்டத்தட்ட இருபது வகையான அமினோ ஆசிட்ஸ் தேவை. இதுல ஒன்பது வகையான எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து மட்டும்தான் கிடைக்குது. எசென்சியல் அமினோ ஆசிட் அப்புறம் தேவைப்படுற அந்த இருபது அமினோ ஆசிட்ஸ், இது ரெண்டுமே எல்லாமே சேர்ந்து ஒரு முக்கியமான கலவையா மொத்தமா நமக்கு கிடைக்கிற உணவுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையும் இறைச்சியும் தான். தாவர உணவுகள்ல இந்த எல்லா அமினோ ஆசிட்ஸும் ஒரு சேர நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஒரு முட்டையில கிடைக்கிற எல்லா அமினோ ஆசிட்ஸையும் நம்ம தாவரத்துல இருந்து கிடைக்கணும் அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சோம்னா கிட்டத்தட்ட பத்து வகையான வேரியஸ் வெஜிடபிள்ஸை நம்ம சாப்பிட வேண்டியிருக்கும். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இறைச்சியிலிருந்து கிடைக்கிற புரதம் உடம்புக்கு கெடுதி, தாவரத்துல இருந்து கிடைக்கிற புரதம் தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்து முற்றிலும் தவறு. ஏன்னா இறைச்சி முட்டையிலிருந்து கிடைக்கிற புரதம் தான் முழுமையான அமினோ ஆசிட்ஸோடைய கலவையை மொத்தமாக நமக்கு கொடுக்கும். தாவர உணவுகளில் கிடைக்கிற அமினோ ஆசிட்ஸ் ஒரு தாவரத்தில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸ் இன்னொரு தாவர உணவுல இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு கலவையாக எடுத்தாதான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இறைச்சி முட்டையில கிடைக்கிற இந்த எல்லா வகையான அமினோ ஆசிட்ஸும் கலந்த ஒரு மொத்த முழுமையான புரதம் நமக்கு தேவைப்படுது. ஒரு ஆர்டினரி டயட்ல ஒரு மனிதன் அரிசி, பருப்பு, திணை, சாமை, கேழ்வரகு, கம்பு, சோளம் இந்த மாதிரி சாப்பிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்டு அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கிற புரதத்துடைய அளவு பார்த்தீங்கன்னா அந்த தானியத்திலிருந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் தான். அந்த இருபது இருபத்தஞ்சு கிராம்ல இருக்கிற புரதமும் பார்த்தீங்கன்னா எல்லா அமினோ ஆசிட்ஸோட கலவையா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இருக்காது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஒரு கிலோ பாடி வெயிட்டுக்கு ஒரு கிராம் புரதம் நம்ம டெய்லி கட்டாயமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, நிறைய வாக்கிங் ஜாகிங் போகிறவங்க ரெண்டு கிராம் வரைக்கும் கூட எடுக்கலாம் அப்படின்றது சரியான ஒரு அளவீடு. அப்போது பேலியோல புரதம் எடுத்தால் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுமா அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஏற்கனவே கிட்னியில் ஒரு பிரச்சனை இருக்குது, அவர் வந்து அளவுக்கு அதிகமான புரோட்டீன் எடுத்தார்னா அவர் கிட்னியில் ப்ராப்ளம் வரும். அவருக்கு கூட என்ன சொல்கிறாங்க, கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து கிராம் அளவு புரோட்டீன் எடுக்கலாம் அப்படின்றத ஒரு அளவாக சொல்கிறாங்க, அந்த கிட்னியுடைய பாதிப்பை பொறுத்து. அப்போது நம்ம சாதாரண உணவில் எடுக்கிற புரோட்டீனே இருபது இருபத்தஞ்சு கிராம் தான். பேலியோவில் நாம சொல்கிறது வந்து ஒரு கிலோ பாடி வெயிட்டுக்கு ஒரு கிராம் புரோட்டீன் அப்படின்ற வகையில் ஒரு சரியான முறையில் ஒரு அளவு தான் கொடுக்குறோம். அப்போ ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இயங்கிக்கிட்டு இருக்கிற கிட்னி நல்லா தான் இருக்குது, அந்த கிட்னிக்கு நீங்கள் புரோட்டீன் கொடுக்கறதுனால அந்த கிட்னியில் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா கிட்னியில் பிரச்சனை வர்றதுக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேலே அதிகமான காரணங்கள் இருக்குது. புரோட்டீனை மட்டுமே நம்ம காரணமாக சொல்ல முடியாது. அதே மாதிரி புரோட்டீன் சாப்பிட்டதுனால கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிட்னியில் பிரச்சனை வந்துடுச்சு, கிட்னியில் நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்றதெல்லாம் இது வரைக்கும் ஒரு ஆராய்ச்சியில் கூட நிரூபிக்கப்படவே இல்லை. ஸோ பழுதடைந்த கிட்னிக்கு அளவான புரோட்டீன் ரொம்ப முக்கியம். பழுதில்லாத கிட்னிக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஒரு கிராம் வெயிட்டு அல்லது எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிலோ வெயிட்டுக்கு ரெண்டு கிராம் வரைக்கும் கூட போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ பேலியோவில் புரதம் எடுக்கிறதுனால கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கிட்னி பிரச்சனை வரும் அப்படின்ற கருத்து முற்றிலும் தவறு.